ஹலோ கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எனக்கு பார்த்தீங்கன்னா Worthless Ebility But O P body mangala seventy five seventy six chapter பார்க்க போகிறோம். கரக்குள்ள பட்டன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் கரக்குள்ள பண்ணுமா. கரெக்ட் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா போன சாப்டர் ஆரம்பிக்கிறாங்க. போன சாப்டரில் பார்த்தீங்கன்னா நம்ம உல்ஃப் வந்து அந்த ட்ராகன் கேமர் மூலமாக மிகப்பெரிய ஃபயர் பால் அட்டாக் பண்ணியிருப்பார் அதுலேருந்து ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஃபீலிங் ரொம்ப நல்லா இருக்குது சொல்லிட்டு நம்ம உல்ஃப்னு சொல்கிறாரு. மட்டும் இல்லாமல் இந்த ஃபயர் பால் அட்டாக் மூலமாக கீ அட்டாக் பண்ணியிருப்பாங்களே, அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ந்துக்கிறாங்க. வேறு இல்லை பாஸ் லெவல் மாஸ்டர் தான் இருந்துக்கிறாங்க. இவன் பார்த்தீங்கன்னா ஒரு வாரியர்னு சொல்லி நம்ம ஓகேங்களா. அந்த வாரியர் அப்படி இருந்துக்கிற பாருங்க. லூஃபன் பார்க்குறான், இவன் எவ்வளோ அட்டாக் பண்ணால் சாக மாட்டானா, சரி ஓகே டீம் அட்டாக் பண்ணுவோன்னு சொல்லிட்டு ஜீசன் ஒன்று நீ போய் அட்டாக் பண்ணவன்னு சொல்லிட்டு சொல்கிறான் பாருங்க. நம்ம ஜீசன் பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணுறான். அவன் பார்த்தீங்கன்னா ஸ்வாடாலாம் அப்படி தட்டு நிறுத்துறான் பாருங்க. லூஃபன் பார்க்குறான், ஏன்னா டக்குன்னு இந்த boss level master power increase ஆன மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு லூஃபன் ஸ்டாக் ஆகுறான். அந்த வாரியர் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ கலர் லைட் எரியிற மாதிரி இருக்குது. அந்த வாரியர் பார்க்குற என்ன லைட்டுன்னு சொல்லிட்டு கீழே பார்த்தீங்கன்னா நம்ம ஜியோ ஜியோ பார்த்தீங்கன்னா அந்த வாரியர் பற்றி கிண்டல் பண்ணுறா, நீ வேஸ்ட்டு பேசுகிறான்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணுறா பாருங்க. டக்குன்னு அவளோட ஒரு பிளாஸ்டிக் மூலமாக அந்த வாரியர் பார்த்தீங்கன்னா அப்படியே துண்டு துண்டாக சதுர அடிக்கிறா பாருங்க. இது பார்த்துட்டு ஜியோ ஜின்னு அது மட்டும் இல்லாமல் லூஃபன் ஷாக்காகி பார்த்துனுங்கிறாங்க. என்னடா இது ஜி கிட்டே இல்லை பவர்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துனுங்கிறாங்க. நம்ம ஜின்னா பார்த்தீங்கன்னா லெவல் ஃபிஃப்டிக்கு ரீச் பண்ணிடுறா. லூஃபன் சந்தோஷப்படுறேன், ஏன்னா நம்ம ஜி நெக்ஸ்ட் ஃபார்ம் இருக்க போகிறோன்னு சொல்லிட்டு லூஃபன் சந்தோஷப்படுறோம். நம்ம ஜியோஜன் அது மாதிரி ஜிஎஃப்ஏ பார்த்தீங்கன்னா லெவல் ஃபிஃப்டிக்கு ரீச் பண்ணிட்டோன்னு வேறு ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் யூஸ் பண்ணாங்க இல்லையா, அதே மாதிரி தான் நம்ம ஜி யூஸ் பண்ணுற பார்த்தீங்கன்னா ஹியூமன் மாதிரி மாறாமல் நார்மலாக ட்ராகன் இதுக்கு முன்னாடி ட்ராகனோட கொஞ்சம் அட்வான்ஸாக மாறி இருக்கான். பரவாயில்ல, ஜிக்கு முன்னாடி இந்த ஒரு பவர் இப்படி இன்க்ரீஸ் ஆகிருக்குன்னு சொல்லிட்டு லூஃபன் சொல்கிறான். அது மட்டும் இல்லாமல் பின்னாடி ஒரு சவுண்டு கேட்குறேன்னு திரும்பி பார்க்குறான் பாருங்க. கைஸ் நீங்கள் எல்லோரும் ரெடியாக இருக்கீங்களா சொல்லிட்டு கேட்குறேன். என்னென்னா பின்னாடி இந்த டார்க் டவர் இருக்கு இல்லையா, அந்த பார்த்தீங்கன்னா கேட் ஓப்பன் ஆகுது. ஜிஎஸ்என் உன்னோட ஸ்கேனிங் மூலமாக உள்ள என்ன மான்ஸ்டர் இருக்கான்னு சொல்லிட்டு பாருன்னு சொல்லிட்டு நம்ம லூஃபன் சொல்கிற பாருங்க. நம்ம ஜிஎஸ்என் பார்த்தீங்கன்னா ஸ்கேனிங் மூலமாக மாஸ்டர் என்ன இருக்கான்னு பார்க்குறேன். எதுவுமே மாஸ்டர்னா இல்லை. சரி ஓகே கைஸ் வாங்க நம்ம உள்ளே போனான்னு சொல்லிட்டு நம்ம ஆளுங்கன்னா பார்த்தீங்கன்னா எல்லோரும் உள்ளே போயிடுறாங்க. உள்ளே வந்தால் ஃபுல்லாக டார்க்காக இருக்குது. என்ன என்ன டார்க்காக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம லூஃபன் ஜிஎஸ்என் பார்த்துன்னுக்குறாங்க. லூஃபன் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபயர் வுட் மாதிரி இருக்கும். அந்த ஃபயர் வுட் பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஃபயர் ஆகுது பாருங்கள். லூஃபன் பார்க்குற என்ன டக்குன்னு ஃபயர் ஆகுதுன்னு சொல்லிட்டு ஒன்று மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற எக்கச்சக்கமான ஃபயர் வுட்னா ஃபயர் ஆகுது பாருங்க. லூஃபனுக்கு ஒரு பாதை மாதிரி ஆகுது. லூஃபன் பார்க்க ஜேசன் கிட்ட கேட்குறான், ஜேசன் உனக்கு என்ன சென்ஸ் ஆகுறேன், இங்கே என்ன பேட என்ன தப்பாக இருக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு கேட்குற பாருங்க. நம்ம ஜீசன் திரும்பி திரும்பி முடிச்சுன்னுக்குறான். சரி நான் முன்னாடி போனான்னு சொல்லிட்டு முன்னாடி போகிறேன் பாருங்க. லூஃபனும் அவன் முன்னாடி ஒரு பாதை மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதுலேருந்து வேறு வேறு ரிலீஸ் ஆகுது பாருங்க. சரி ஓகே லூஃபன்னு சொல்லிட்டு அங்கே உள்ளே போகிறான் பாருங்க. உள்ளே போனோன்னா ஒரு பார்க்குறது பயப்படுறான் பாருங்க. என்னென்னா அவன் முன்னாடி ஒரு ட்ரோனு மாதிரி இருக்குது. ட்ரோனு வேறு இல்லை, சிம்மாசனம் மாதிரி இருக்குது. லூஃபன் பார்க்குற என்ன இவ்வளோ பெரிய சிம்மாசனம்னா டீமன் ஒரு சிம்மாசனம் மாதிரி சொல்லிட்டு நம்ம லூஃபனும் பார்த்துனுங்கிற டைமில் ஒரு ஹியூமனாக அது மட்டும் இல்லாமல் ட்ராகன் வந்திருக்கா, இது ரொம்ப நல்லா இருக்கும் போலேன்னு சொல்லிட்டு ஒரு வாய்ஸை கேட்குது பாருங்க. அந்த ட்ரோன் மேலே ஒரு பிளாக் வெப் மாதிரி இருக்குது பாருங்க. ஹியூமன், நான் ரொம்ப நாளாக இங்கே அடைக்கப்பட்டிருக்கேன், என்னோடய பாடி டெஸ்ட் ஆயிடுச்சு, இருந்தாலும் என்னோட சோல் ஒன்றும் டெஸ்ட் ஆகலை, இது உன்னோட கோட்டை கூட இல்லை, நீ என்னை ரிலீஸ் பண்ணா இந்த சீல்டுன்னு என்னை காப்பாற்றினா நீ என்ன கேட்டாலும் நான் தரேன்னு சொல்லிட்டு அந்த வாய்ஸை சொல்லிட்டு பாருங்க. லூஃபன் பார்க்குறான், எதிரே கிட்டே பேசினுக்கிட்டேன்னு சொல்லிட்டு. அப்போ லூஃபன் முன்னாடி அந்த அதை பார்த்தீங்கன்னா அந்த ட்ரோனுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய மாஸ்டர் மாதிரி இருக்கும் பாருங்க. இந்த மாஸ்டர் தான் demon of the nine name மாஸ்டர்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஹியூமன், நான் இங்கிருந்து தப்பிச்சு போனேன்னா உன்னோட பாடி எனக்கு வேணும், அதனால ஒரு பாடி என்ன எடுக்குன்னு சொல்லிட்டு அந்த மாஸ்டரும் பார்த்தீங்கன்னா நம்ம லூஃபன் அட்டாக் பண்ணிட்டு வரும் பாருங்க. லூஃபன் இன்னொரு பாடி வேணுமான்னு சொல்லிட்டு பார்த்துட்டாங்கன்னா டக்குன்னு லூஃபன் மேலே எம்எல்ஏ ஷீல்டு போடுறாங்க பாருங்க. வேறு யாரும் நம்ம ஜேஃபீட போடுறோம். ஜேஃபீட் கரெக்ட் டைமில் என்னை வந்து சேவ் பண்ண சொல்லிட்டு சொல்கிறா பாருங்க. அது மட்டும் இல்லாமல் ஜிஎஃப் இது நம்மளோட நேரம், நம்ம யாருன்னு காட்டி ஆகணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறோம், உன்னோட சோல் மாஸ்டர் சமன் பண்ணு சொல்லிட்டு சொல்கிறேன் பாருங்க. சோல் மாஸ்டர்னா வேறு சோல் ட்ராகன் சொல்கிறான். சோல் ட்ராகன் சமன் பண்ணு சொல்லிட்டு சொல்கிறான் பாருங்க. நம்ம ஜிஎஃப்இ பார்த்தீங்கன்னா சோல் ட்ராகன் சமன் பண்ணுறான். ஏன்டா இப்படி லெஜெண்டரியான ரெண்டு சோல் ட்ராகன் உங்ககிட்ட எப்படி வந்துச்சு அந்த டீமன் பார்த்தீங்கன்னா ஷாக் ஆகுது. இது பார்த்தீங்கன்னா அவனோட ஸ்வார் மூலமாக அந்த பவர் கேம் பண்ணுறான் பாருங்க. அதை பார்த்தீங்கன்னா அந்த கிரிமர் இருக்குல்லையா, அந்த கிரிமர் மூலமாக ஒரு ஃபயர் பால் மாதிரி கற்றுருப்பா, அந்த ஃபயர் பால் யூஸ் பண்ணுற பாருங்க. அது மட்டும் இல்லாமல் ஜிஎஃப் ஃபயர் ஃப்ளேம் யூஸ் பண்ண சொல்லிட்டு சொல்கிறான் பாருங்க. ரெண்டு ஃப்ளேமும் பார்த்தீங்கன்னா ஒன்றாகி அந்த மாஸ்டர் போய் அடிக்கிற பாருங்க. அந்த மாஸ்டர் என்ன ஆச்சுன்னு தெரியல, ஒரு மாதிரி பக்கம் மட்டுமா இருக்குது. லூஃபன் பார்க்குற என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு ஒரு வாரி கிளிப் பண்ணிட்டுமா சொல்லிட்டு நம்ம ஜிஎஸ்சிக்கு எத்தனை பாருங்க. ஜிஎஸ்சி நீ தப்பாக புரிஞ்சுக்கிற, அது ஒன்றும் சாவல ஜிஎஸ்சின்னு வெயிட் பண்ண சொல்லி நம்ம லூஃபன்னு சொல்லிட்டு பின்னாடி திரும்பி பார்க்குற மாதிரி என்னென்னா நம்ம ஜிஎஃப்இ பின்னாடி பார்த்தீங்கன்னா டீமன் வந்து பாருங்க. நம்ம ஜிஎஃப்இ அட்டாக் பண்ணுறதுக்கு வந்து பாருங்க. நம்ம ஜிஎஃப்இ பார்த்தீங்கன்னா அவளோட எம்எல்ஏ பேரியர் மாதிரி தடுத்து நிறுத்திடுறா. இருந்தாலும் ஹியூமன் நீ ரொம்ப நல்லா புரிஞ்சிருக்க என்னை பற்றின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு பாருங்க. லூஃபன் பண்ணால் காண்டாகுது. இருந்தாலும் டீமன் எங்கே வருன்னு சொல்லிட்டு பாட்டு அட்டாக் பண்ணுற பாருங்க. டீமன் ஷாக்கு கிட்ட எப்படி என்னோட அட்டாக் டாச் பண்ணுன்னு சொல்லிட்டு ஜியோ உன்னோட வேலையை காமிட்டு சொல்லிட்டு நம்ம லூஃபன் சொல்கிறோம் பாருங்க. நம்ம ஜியோ பார்த்தீங்கன்னா மேலே இருந்து ஸ்டார் லைட் மாதிரி ஏதோ ஒரு பவர் யூஸ் பண்ணுற பாருங்க. டீமன் பார்த்தீங்கன்னா ஷாக் ஆகுது என்ன பவர்னு சொல்லிட்டு. ஜி உன்னோட பவர் ரொம்ப நல்லா யூஸ் பண்ணுற ஒன்றும் யூஸ் பண்ணு சொல்லிட்டு லூஃபன் சொல்லிட்டு பாருங்க. அந்த டீமன் ஷாக் ஆகுது, என்ன லைட் இது, என்ன ஸ்டார் லைட் இது, இந்த லைட் என் மேலே படுறப்போ என்னோட பவர் குறையிற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அந்த டீமன் ஷாக்காக பார்க்குது. டீமன் சுற்றி ஃபுல்லாக ஸ்டாராக இருக்குது பாருங்க. டீமன் பார்க்குறது என்ன விதமாக பவர் ஆயிடுன்னு சொல்லிட்டு பார்த்துன்னு மேலேயே பார்த்தீங்கன்னா நம்ம ஜி இருக்கு இல்லையா, அவள் பார்த்தீங்கன்னா கரிசி ஃபார்ம் எடுத்து இருப்பா பாருங்க. அவள் சுற்றி ஃபுல்லாக ஸ்டாராக இருக்குது. நம்ம ஜி லாஸ்ட் ஃபார்ம் என்ன எடுத்துருக்கேன்னா ஸ்டார் ஸ்கை ஃபார்ம் கேலக்ஸின்னு சொல்லிட்டு ஃபார்ம் இருக்கிறா பாருங்க. நேரா ஃபார்ம் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த டீமன் ஷாக்கே பார்த்துன்னு. ஏன்னா நம்ம ஜி பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த கேலக்ஸி ஃபார்ம் அந்த ஸ்டார்ஸ்னால் இருக்குது பாருங்க. அது பார்த்து டீமனும் ஷாக் ஆகுது. நம்ம ஜி ஜின்னு பார்த்தீங்கன்னா அவன் பவர் ஒன்று அட்டாக் பண்ணிட்டு வர பாருங்க. நம்ம லூஃபான்னு சொல்கிறான், உன்னோட தோல்வி ஏற்றுக்கோ, எங்கள் கூட வந்து சரண்டர் ஆயிடுன்னு சொல்லிட்டு சொல்கிறான். இருந்தாலும் டீமன் ஒத்துக்கல, உங்ககிட்ட இருந்தா நான் ஏன்டா சரண்டர் ஆகணும், என்ன ஒரு குப்பரான்னு சொல்லிட்டு சொல்லிட்டு பாருங்க. நம்ம லூஃபன் பார்த்தீங்கன்னா ஜி உன்னோட பவர் யூஸ் பண்ண சொல்லிட்டு சொல்கிறேன் பாருங்க. ஜி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டார் அட்டாக் மூலமாக அந்த டீமனோட பவர் குறைக்கிறா பாருங்க. இந்த குப்பை அட்டாக் மூலமாக என்ன எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொன்ன டீமன் என்ன பண்ண லூஃபன் அட்டாக் பண்ணிட்டு வந்து பாருங்க. லூஃபன் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி டாச் பண்ண இருந்தாலும் நம்ம ஜிஎஃப்இ அட்டாக் பண்ணிட்டு போயிட்டு பாருங்க. ஜிஎஃப்இ டாச் பண்ணிடுறான். நம்ம லூஃபன் பார்த்தீங்கன்னா அந்த ஜிஎஸ்என் மேலே வந்து ஏறுறா பாருங்க. ஜிஎஃப்இ உன்னோட அந்த எபிலியா பேசிங் நம்ம ஜிஎம் ஜிஎஸ்என் மேலே யூஸ் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற பாருங்க. ஜிஎஸ்என் மேலே அந்த எமிலியா பேசிங் யூஸ் பண்ணோன்னு நம்ம ஜிஎஸ்எனுக்கு எல்லாம் முன்னே வந்து பவர்ஃபுல் ஏறுறான். நீ ரெண்டு டைம் அந்த டூ டைம்ஸ் உன்னோட பெஸ்லிங் யூஸ் பண்ணு சொல்லிட்டு சொல்கிறா பாருங்க. டூ டைம்ஸ் யூஸ் பண்ணனால நம்ம ஜெய்சன் ஓவர் பவர் ஆகிற பாருங்க. இந்த எம்லியா பேசிங் மூலமாக நீங்கள் என்ன பிளஸ் பண்ணிங்கன்னா அவங்களோட பவர் முன்னூறு முப்பது சதவீதம் அதிகமாகும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த டீமன் பார்த்து ஷாக் ஆகுது. ஏன்டா என்ன மாதிரி பவர் அடி அடிக்கடிக்கு பார்த்தீங்கன்னா உங்களோட பவர் இன்க்ரீஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அந்த டீமன் மாதிரி ஷாக்காக பார்த்தானுங்க. லூஃபன் பார்த்தீங்கன்னா இதோட ஒன்று கரை முடிஞ்சிடுன்னு சொல்லிட்டு நம்ம ஜிஎஸ்என் மூலமாக லவ் ஆஃப் ஃப்ரீமான் மட்டும் இல்லாமல் ஸ்வார் மூலமாக அட்டாக் பண்ணுறான் பாருங்க. டீமன் பார்த்தீங்கன்னா இந்த என்னை டோக்கடிக்க முடியாதா, இந்த டிராகன் குப்பை டிராகன் வச்சுக்க நான் டோக்கடிக்க முடியும்னு நினச்சிருக்கிறேன். நான் யார் டீமன் அப்படி நைன் ரெண்டா என்னை தோக்கடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த டீமனும் பார்த்தீங்கன்னா அவரை பற்றி பெருமையாக பேசினுக்குது பாருங்க. இங்கே கெட் பண்ணி நம்ம லூஃபன் காமிக்கிறாங்க. லூஃபன் பண்ணிங்கன்னா வெறும் காண்டாகிறீங்க. நான் இந்த டீமன் சும்மா இல்லாமல் லூஃபனை திறந்து திறந்து பேசி வெறுப்பேற்றினுக்கிறீ இல்லையா. ஆனால் லூஃபன் பண்ணுறான் அந்த ரெண்டு டிராகன் கிங் சொல்லியிருக்கு இல்லையா, நீங்கள் போய் அந்த டீமன் அட்டாக் பண்ணணும்னு சொல்லிட்டு அட்டாக் பண்ணுற விட்றான் பாருங்க. அந்த டீமன் பண்ணி பார்க்குற என்ன டிராகன் கிங் சொல்ல அமுச்சு விட்றேன்னு சொல்லிட்டு பார்த்துன்னு பாருங்க. நம்ம ஜி பார்த்தீங்கன்னா லூஃபன் கிட்ட சொல்ல வரோம். லூஃபன் கேட்குறேன், ஜி நீ பேசுறது ஒன்றும் புரியல, நீ தெளிவாக என்கிட்ட சொல்லுன்னு சொல்லிட்டு நம்ம லூஃபன் கேட்குற பாருங்க. நம்ம ஜி பார்த்தீங்கன்னா அவளோட ஷட்டர் ஸ்டார் அட்டாக் யூஸ் பண்ணிட்டு ரெடியாக இருக்கா பாருங்க. டீமன் பார்க்குற என்ன விதமான அட்டாக் இந்த அட்டாக் மூலமாக என்ன ஒன்றும் பண்ண முடியும்னு சொல்லிட்டு அந்த டீமன் சொல்லிட்டு பாருங்க. நம்ம ஜிஎஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அந்த டீமன் பவர் மூலம் வாங்கி அட்டாக் பண்ணிட்டு கூட பாருங்க. அந்த டீமனும் டாச் பண்ணிடுது. நம்ம லூஃபன் பார்த்தீங்கன்னா அவனோட பூ அண்டார் மூலமாக பவர் கெயின் பண்ணுங்கிறான் பாருங்க. நம்ம லூஃபன் கேட்குறான் ஜிஎஃப்இ மேலே அந்த பிளெஸிங் யூஸ் பண்ண சொல்லிட்டு சொல்கிறான் பாருங்க. ஜிஎஃப்இ பார்த்தீங்கன்னா அந்த பிளெஸிங் யூஸ் பண்ணிடுது. நம்ம லூஃபனும் இன்னும் வந்து பவர்ஃபுல்லாக ஆகிறான் பாருங்க. டீமன் காண்டாகிற ஏன்டா அடிக்கடிக்கு பிளெஸிங் போட்டு ஏன்டா பவர்ஃபுல்லாக வந்து என்ன தொல்லை பண்ணுறீங்க, ஒரு வயசு செத்து பாருங்க சொல்கிறேன். டீமன் அட்டாக் பண்ணிட்டு வந்து பாருங்க. நம்ம லூஃபன் டச் பண்ணிடலாம். இருந்தாலும் நம்ம ஜிஎஸ்என் மேலே அந்த அட்டாக் பார்த்துட்டு பாருங்க. ஜிஎஸ்எனுக்கு இருமே ஆகலாம். டீமன் பார்த்தீங்கன்னா உங்களை கொல்ல மட்டும் சொல்லிட்டு வந்து பாருங்க. நம்ம லூஃபன் பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி உன்னை நான் கில் பண்ணாமல் வர மாட்டேன், ஜிஎஃப்ஐ நீ ஜிஎஸ்என் மேலே அந்த ப்ரொடெக்ட் யூஸ் பண்ண சொல்லிட்டு சொல்கிறான் பாருங்க. நம்ம லூஃபன் பார்த்தீங்கன்னா அந்த பூ அண்ட் மூலமாக அந்த அட்டாக் பண்ணுறான் பாருங்க. சரி லூஃபன் அட்டாக் பண்ணிட்டா அந்த டீமன் செத்துரும் பண்ணிங்கன்னா அதான் இல்லை, நம்ம லூஃபன் அந்த டீமன் மேலே அட்டாக் பண்ணல. அதுக்கு பதிலாக நம்ம ஜிஐ அந்த பவர் கெயின் பண்ணியிருந்தால பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஷட்டரிங் பவர் மாதிரி கெயின் பண்ணியிருந்தால அந்த கெஸ்டர் மேலே அவன் லூஃபன் அட்டாக் பண்ணுறான் பாருங்க. அந்த டீமன் பார்க்குற என்ன அடே தப்பாக அட்டாக் பண்ணிட்டே சொல்லிட்டு அந்த டீமன் பார்த்தீங்கன்னா நக்கெல்லாம் சிரிக்குது பாருங்க. திடீர்னு ஒரு பிளாஸ்ட் மாதிரி மிகப்பெரிய பிளாஸ்ட் ஆகுது பாருங்க. லூஃபன் பார்க்குறான். அது மட்டும் இல்லாமல் வெளியே இருக்கிறவங்க எல்லாருமே பார்க்குறாங்க பாருங்க. வாய்ஸ் மின்சபிளுக்கோ சந்தோஷம், என்னடா லூஃபன் இந்த மாதிரி அட்டாக் பண்ணிட்டாரு சூப்பராக சொல்லி பார்த்துனுங்கிறாரு. நம்ம லூ டீச்சரில் என்னடா இது லூஃபன் இந்த மாதிரி அட்டாக் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வெறுப்பாக பார்த்துனுங்கிறாரு. இங்கே கட் பண்ணி நம்ம தேட்டரில் இருக்காங்க. நாங்கள் தேட்டரில் பார்த்தீங்கன்னா நான் முன்னாடியே சொன்னேன்லடா நம்ம லூஃபன் வந்து demon of the nine M clear பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன் இல்லையா, இதே நம்மளும் சொல்லி நம்ம தேட்டரில் சொல்லிட்டாரு.
நம்ம லூ டீச்சருக்கு பண்ணி ஒரே காண்டு. எல்லோரும் பார்க்குறங்க, அங்கே பாருங்க சொல்லிட்டு கத்துறாங்கன்னா நம்ம லூஃபன் வந்து அட்டாக் பண்ண இல்லையா, அங்கே ஒரு மிஸ்ட்டு மாதிரி ஆயிருக்கு. அந்த மிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே விளக்குது பாருங்க. எல்லோரும் பார்த்தீங்கன்னா நம்ம ஜீசன் பற்றியே பேசினாங்கிறாங்க. அங்கே பாரு லெஜெண்டரி டிராகன் அப்புறம் பிளாக் டிராகன் இருக்கு பாரு பார்த்துனுக்குறானுங்க. நம்ம லூ டீச்சர் பார்த்தீங்கன்னா சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா அந்த டீமன் ஒன்றும் சாவலை. அந்த டீமனும் பார்த்தீங்கன்னா இங்கே பாரு ஹியூமன், உன் ஈக்குவலாக நான் இல்லை, உன்னோட பவருக்கு அளவு நான் இல்லை சொல்லிட்டு நான் டீமனை சொல்லிட்டு பாருங்க. லூஃபன் பார்த்தீங்கன்னா நீ முன்னாடியே ஏச்சிருக்கணும், இப்போ ஏச்சி எதுவும் பிரயோஜனம் இல்லை, இப்போ நீ சாக போகிறேன்னு சொல்லிட்டு மேலே பாருன்னு சொல்லிட்டு சொல்கிறான் பாருங்க. மேலே என்ன இருக்குன்னு சொல்லிட்டு அந்த டீமன் பார்க்குறது பாருங்க. பார்த்தீங்கன்னா நம்ம சோல் டிராகன் இருக்கு இல்லையா, அது ரெண்டும் பார்த்தீங்கன்னா நான் இந்த டீமன் அட்டாக் பண்ணிட்டு வருது பாருங்க. அந்த டீமனை சென்ஸ் பண்ணிட்டு இது ஏழு தைரியம் தான் என்னை பின்னாடி வந்து அடிக்க பார்ப்பேன்னு சொல்லிட்டு நான் டீமன் என்ன பண்ணிட்டு அவர் பவர் மூலமாக அந்த சோல் டிராகன் அட்டாக் பண்ணிட்டு போகுது பாருங்க. அங்கே டிராகன் பார்த்தீங்கன்னா வந்து அட்டாக் பண்ணுறது ரெண்டு பேரும் அட்டாக் பண்ண மூலமாக அங்கே பிளேயர் மிகப்பெரிய பிளாஸ்ட் மாதிரி நடக்குது பாருங்க. இந்த இடத்துல இந்த சாப்டர் முடியுது கைஸ். நம்ம நெக்ஸ்ட் இந்த வாங்கண்ணா. பாய்.